அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலே இந்த நூலில் இருந்து இரநூத்தி பத்தொம்போது பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது வந்து இரநூத்தி இருபதாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி பத்தொம்போது. இப்போ கடந்த சில பதிவுகளாக நாம் அந்த செவ்வாய் திசையில் அதனுடைய உட்பிரிவுகளாக இருக்கக்கூடிய புத்திகளை பற்றி பார்த்துக்கிட்டு வர்றோம். இதுவரையிலையும் நாம் செவ்வாய் மகா தசையில் சனி புத்தி வரையிலையும் வழக்கம் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது செவ்வாய் தசையில புதன் புத்தி. இந்த செவ்வாய் தசையில புதன் புத்தி நடக்கிற காலத்துல ஜாதகர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்குறோம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கங்களையும் தெளிவுரையையும் பார்ப்போம். காணவே சேய் திசையில் புதனார் புத்தி கணக்கான மாதம் பதினொன்றினோடு பூனவே நாளது மூ ஒன்பானாகும் பூட்டான அதன் பலனை புகழ கேளு. பேணவே பிரமியங்கள் வந்து சேரும் பெரிதான நீரிழிவும் பிளங்கேடாகும் தோணவே தோகையரும் வியாதி ஆவாள் தொடுத்ததொரு காரியங்கள் பொல்லாப்பாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாடலை. காணவே சேய் திசையில் புதனார் புத்தி, அதாவது செவ்வாய் தசையில புதன் புத்தி எவ்வளவு காலம்ங்கிறத சொல்றார். கணக்கான மாதம் பதினொன்றினோடு பூனவே நாளது மூ ஒன்பானாகும், ரெண்டாவது அடியில முதல் வரியில சொல்றார். அப்ப செவ்வாய் தசையில புதன் புத்திங்கிறது பதினோரு மாசம் போகும்போது இருபத்தி ஏழு நாட்கள், பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாட்கள், ஒரு வருஷத்துக்கு மூணு நாள் குறைய புதன் புத்தி நடக்கும் செவ்வாய் மகாதசையில. அதுல என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியில பூட்டான அதன் பலனை புகழ கேளுங்கிறார். பூட்டான அப்படிங்கிற போது மர்மமான பூட்டி வச்சிருக்கிறவங்களை என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப அதே மாதிரி இந்த தசையில மர்மமான சமாச்சாரங்கள், எதிர்பாராத சமாச்சாரங்கள் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். பேணவே பிரமியங்கள் வந்து சேரும். பிரமீயம் அப்படிங்கிறது ஒரு வகையான நோய். அது பெரும்பாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மர்ம உறுப்புகள்ல அந்த பாதிப்புகளை செய்யும். பேணவே பிரமியங்கள் வந்து சேரும். பேணை அப்படின்னு சொன்னா பாதுகாக்கன்னு அர்த்தம். நாம் அதை பாதுகாக்கிறது மாதிரி ஆகி போயிடும் சங்கதிங்கிறார். அதில் ஒரு அஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்நாள் பூரா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறார். பெரிதான நீரிழிவுங்கிறார். நீரிழிவு சர்க்கரை வியாதி. செவ்வாய் தசையில் புதன் புத்தி நடக்கிற காலத்தில் அந்த சர்க்கரை வியாதி மட்டும் வந்தால் பிளங்கேடாகும். பிளங்கேடுங்கிறது பலம், உடல் பலம் கெட்டு போயிடும்னு அர்த்தம். ஆரோக்கியம் கெட்டு போயிடும், சத்து இல்லாமல் போயிடும், உடம்புல வலிமை குன்றி போயிடும். அதை இங்கே புலிப்பாணி சித்தர் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறார். அடுத்து நாலாவது அடியில் சொல்லும்போது தோணவே தோகையரும் வியாதி ஆவார். இப்போ இந்த செவ்வாய் தசையில் புதன் புத்தியில் ஒருத்தருக்கு ஒரு நோய் அட்டாக் ஆச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அது தொற்று நோய் மாதிரி போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறார். தோணவே தோகையரும் வியாதி ஆவாள் தொடுத்ததொரு காரியங்கள் பொல்லாப்பாமேங்கிறார்.
எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதில் வீண் வம்பு, வழக்கு, பகை, விரோதம் இதுகள் தான் உருவாகும். அது வியாபாரமாக இருந்தாலும் விவசாயமாக இருந்தாலும் எந்த ஒரு தொழிலில் ஈடுபட்டாலும் இந்த செவ்வாய் தசையில் புதன் புத்தி நடக்கிற காலத்தில் அவங்க தேவையில்லாத பகையை, விரோதத்தை, மனக்கசப்புகளை உண்டாக்கிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்கிறார். எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறார். ஆனால் அதே நேரத்தில் இந்த செவ்வாய்க்கு திரிகோணத்திலேயோ அல்லது கேந்திரங்கள்லேயோ புதன் பலமாக இருந்தால் அந்த செவ்வாய் தசையில் புதன் புத்திங்கிறது புதன் கிரகத்தினுடைய காரகத்துவங்கள்லாம் பலப்பட்டு அந்த ஜாதகனுக்கு நன்மைகளை விளைவிக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த செவ்வாயும் புதனும் இருக்கக்கூடிய அந்த சார பலம், எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அந்த நட்சத்திர சாரம் புதனுக்கு பகையா நட்பா, அதே மாதிரி செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம்னு பார்த்து அந்த செவ்வாய்க்கு அது வந்து நட்பா பாதகமானதா அப்படிங்கிறத அலசி ஆராயணும். அதுக்கு தான் பூட்டானாதன் பலனை புகழக்கேளுன்னு ஆரம்பித்தார். இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.